எல்லாரும் செய்யற காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை குழி தோண்டி புதைக்கணும்டா செய்யறோம் இல்ல. அல்லாஹ்வுடைய பயம் எல்லாருக்கும் இருக்கிறது, ஆகிரத்துடைய பயம் எல்லாருக்கும் இருக்கிறது. வேற எதுக்காக இதை செய்யறோம்? அல்லாஹ் இது எல்லாம் கேட்க மாட்டான், விரும்பி தரும்போது வாங்கிக்கிறோம். வேணா சின்னதா ரெண்டு தலையை தட்டு தட்டி அனுப்பி விட்டுருவான். இதுக்கு பிடிச்ச நரகத்துல போட்டு போறான் நம்ம நினைக்கிறோம். இதுக்கு பிடிச்ச நம்மள நரகத்துல இழுத்து போட்டுருவானா? ரெண்டு தட்டு தட்டி போட வேணா வாங்கின தொலைஞ்சு போட சொல்றதுக்கு அப்படி அல்லாஹ் சொல்லுவான் என்று நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் வரதட்சணைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன தீமை இல்ல, விளங்கிக்கணும். வரதட்சணை வாங்குறது என்பது திருடுறதை விட, பொய் சொல்றதை விட, கொலை செய்யறதை விட, விபச்சாரம் செய்யறதை விட, பல தீமைகளை விட பயங்கரமான தீமை, பயங்கரமான பாவம், பயங்கரமான தண்டனை இறைவனிடத்திலே இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தினால் இந்த சமுதாயம் வரதட்சணையிலிருந்து விட்டு விலகும். சட்டத்தினால ஒண்ணும் செய்ய முடியாது. ஜமாத்துல தீர்மானம் போட்டு போட முடியுமா உங்களால? எப்படி போடுவீங்க? அமௌண்ட் 10,000 ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடாது, இதான் உங்களுக்கு தீர்மானம் போட முடியும். 10,000 ரூபாய்க்கு மேல வாங்கக்கூடாதுன்னு கேட்பானாங்க அவன் உள்ளுக்குள்ள வாங்கிக்கிருவான், வெளியில 10,000 யார் போய் கண்டுபிடிக்கிறது? மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு சீர்திருத்தம் ஏற்படணும், மறுமையை பற்றிய பயம் வரணும். தாங்கள் செய்யறது சின்ன பாவம் இல்ல, பெரிய பாவம் என்ற ஒரு உணர்வு வந்தால் மாத்திரம்தான் இந்த தீமையிலிருந்து நம்ம விடுபட முடியும். வரதட்சணை அவ்வளவு பெரிய தீமையா? வரதட்சணை என்பது அவ்வளவு பெரிய தீமையானா அவ்வளவு பெரிய தீமை தான். ஒரு தீமையை பெரிய தீமை சின்ன தீமை என்று எப்படி தீர்மானிக்கிறது என்றால் அது ஏற்படுத்துகிற விளைவை வைத்துதான் தீர்மானிக்கணும். ஒரு பொருளை சாப்பிடுறோம், வயிற்று வலி வருது, இது சின்ன தீமை. இன்னொரு பொருளை சாப்பிடுறோம், ஆளையே காலி பண்ணிடுது, அது பெரிய தீமை. ரெண்டு பொருளை சாப்பிடத்தான் செய்யறோம். ஒரு பொருளை சாப்பிடுறோம், லேசா வயிற்று வலிக்குது. இன்னொரு பொருளை சாப்பிடுறோம், ஆள் போயிடுறான். இப்ப என்ன ரெண்டு ஒண்ணுன்னு சொல்லுவீங்களா? அது ஏற்படுத்தின விளைவு சின்ன விளைவு, இது ஏற்படுத்தின விளைவு பெரிய விளைவு. அதனால இது விஷம், இது தொடக்கூடாது, இது தொட்டா தொலைஞ்சு போ, சாவா போற வயிற்று வலிக்கு என்று அங்கீகரிச்சுக்கிறோம். அப்ப எல்லா விதத்திலையும் வரதட்சணையை தீமை என்று வழங்குறதா இருந்தா அதனால் என்ன நாட்டில் ஏற்படுகிறது, அது ஏற்படுத்துகிற விளைவுகள் என்ன பட்டியல் போடணும். வரதட்சணை இருக்குமையானால் அந்த சமுதாயத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கும், நடக்கிறது. இதை நீங்க விளங்குனீங்க, வரதட்சணையை நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. கோடி கோடி கோடியா கொண்டு வந்து காலடியில கொட்டினாலும் எட்டி உழைப்பீங்களே தவிர காசுக்காக வேண்டி இவ்வளவு பயங்கரமான தப்பை செய்ய நீங்கள் முன் வர மாட்டீர்கள். அப்படி என்ன விளைவு ஏற்பட்டுருச்சுங்கிறீங்களா? வரதட்சணை வாங்குறதுனால அப்படி என்ன மோசமான விளைவு ஏற்படுது என்று கேட்டால், நீங்கள் செய்தித்தாளை புரட்டுங்கள், இன்றைக்கு பேப்பரை பாருங்கள், நேற்று பேப்பரை பாருங்க, போன வாரத்துக்கு செய்தித்தாளை பாருங்க. இந்த செய்தித்தாள்களை எல்லாம் அடிக்கடி ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கும். என்ன செய்தி?
பெண் சிசு கொலை. பெத்த தாயே தனக்கு பெண் குழந்தை பிறந்ததற்காக கொலை செய்கிறாள். தாயி மகளை கொல்றா. தாய் என்ன செய்யறா? மகளை கொல்லக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க, பேப்பர்ல பாக்குறீங்க. பெத்த தாய். எங்க நடக்குது இது? உசிலம்பட்டியில நடக்குது, தருமபுரியில நடக்குது, சேலம் மாவட்டத்தில் நடக்குது, நம்ம அம்மாவுடைய தொகுதி ஆண்டிப்பட்டியில ரொம்ப அதிகமாகவே நடக்கிறது, நடக்குது, இப்போ நடக்குது. செய்தித்தாள்கள்ல போன வாரம் கூட பேப்பர்ல போட்டிருக்கிறான். அப்ப பெண்கள் பெண் குழந்தை பிறந்த உடனேயே யாரு கொல்றா? பெத்த தாய் கொல்றா. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கொல்லுவாளாங்க? கொல்ல மாட்டான், கொல்றா. எப்படி கொல்றா? கள்ளிப்பாலை வாயில ஊத்தி பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தான் ஜீரணிக்கும், மாட்டுப்பால் கொடுத்தா கூட ஜீரணிக்காது. அவ்வளவு மென்மையான அந்த ஜீவனுக்கு போய் கள்ளி மரத்தில் இருந்து வடியக்கூடிய அந்த பாலை எடுத்து கொண்டு வந்து அதை வாயில விட்டா அவ்வளவுதான், அரை மணி நேரத்துல கதை முடிஞ்சிடும். பெத்த தாய் இப்படி செய்யறா பிள்ளைய. சில பகுதிகளில் நெல் இருக்கு பாருங்க, நெல்மணிகள், 4-5 நெல்மணியை உள்ள வாய்க்குள்ள போட்டா என்னாவும்? நமக்கு போட்டாலே கதை முடிஞ்சு போயிடும். நம்ம படுத்து கிடக்கும் போது ஒரு 50 மில்லி நெல்லை எடுத்து வாயில போட்டு பாருங்களேன், தொண்டையில அடைச்சிக்கிறோம், உள்ள போகாது. அதுக்கு தானங்க உரிச்சு அரிசியாக்கி திங்கிறீங்க, இல்லாட்டி நெல்லை தின்று போயிட வேண்டியதானே. நெல்லு உள்ள போவாது, பெரிய மனுஷனுக்கே போகாதுங்கிறதுனாலதான் அரிசியா திங்கிறோம். இந்த ஜீவன் பல பிறந்த ஜீவனுடைய வாயில போய் 4-5 நெல்மணி அள்ளி போடுவா நெல்ல, அவ்வளவுதான், அந்த குழந்தை கதை முடிஞ்சு போயிடும். இப்படி நடக்குது. ஏன் நடக்குது என்று BBC தொலைக்காட்சி இருக்கு பாருங்க, அவன் 2 வருடத்திற்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்ரி தயாரிக்கிறான், ஒரு செய்தி படம். எதுக்கு தயாரிக்கிறான்னா, தமிழகத்தில் பெண் சிசு கொலைகள் அதிகமாக நடக்கின்றனவே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி தயாரித்து ஒவ்வொரு ஊர்களாக போறான். போய் பேட்டி காண்றான். யார பேட்டி காண்றான்? யாரு வந்து பெத்த பிள்ளைய கொன்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த தாய்மார்களை போய் பேட்டி காண்றான். அந்த பொம்பளை சொல்லுது, பேட்டி நம்ம பார்க்கிறோம், அந்த அம்மா சொல்லுது, ஏன் உங்க பிள்ளைய கொன்றீங்க? ஏன் கொன்றீங்களா? யார் மாப்பிள்ளை வாங்கி கொடுக்கறது கேட்கறது அந்த பொம்பளை. இது வளர்ந்து இது பெருசாகி போனுச்சுன்னா ஆம்பளை பொண்ணா கோவணத்தை சுத்தி தெருவுல விட்டுருவோம், பொம்பளை பிள்ளை விட முடியுமா? அதுக்கு ஒரு வயசாகி போச்சுன்னா அதுக்கு மாப்பிள்ளை தேடணும்ல, கிடைக்க மாட்டேங்குதுல, ரேட் அதிகமா இருக்குதுல, காலமெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டு இருப்போம்ல, ஒரேடியா முடிச்சிடலாம்ல. யார் சொல்றா? பெத்த தாய் சொல்றா. தன்னுடைய மகளை ஏன் கொன்றோம் என்பதற்கு பெத்த தாய் இந்த காரணத்தை சொல்றா. இதே மாதிரியான ஒரு சிறப்பு செய்தியை சன் News தொலைக்காட்சி கூட சென்ற வருஷம் நடத்துனுச்சு. சேலம் தருமபுரியில இந்த மாதிரி நடந்த உடனே விசாரிக்குது போய், ஏன் இப்படி கொன்றீங்க? அப்படிதான் கொல்லுவோம், ஏன் கொன்னீங்க? அதே மாப்பிள்ளை கிடைக்காத கொண்டுட்டோம். ரொம்ப சாதாரணமா ஒரு கோழி அடிச்ச மாதிரி பள்ளி அடிச்ச மாதிரி ஒரு குழந்தையை கொன்றத ஒரு தாய் சாதாரணமா சொல்றான். இப்ப நான் கேட்கிறேன், ஒரு பெண்ணு தன்னுடைய குழந்தையை கொல்லுவதற்கு முன் வருகிறாளே, அதை தள்ளியது எது?
அது நீங்க செய்ய வேண்டிய அவ சொல்றாங்க, எவனும் கண்டுபிடிக்க தேவையில்லை. அந்த கொலை செய்த பெண் சொல்கிறாள், மாப்பிள்ளைக்கு ரேட்டா இருக்குது, எங்களுக்கு மாப்பிள்ளை வாங்கி கொடுக்க வசதி இல்லை, எங்க மக வந்து வயசுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு பஜார்ல மார்க்கெட்ல மாப்பிள்ளை வாங்க முடியலங்கிறா. அப்ப இந்த நிலைமைக்கு அவளை தள்ளியதில் உங்களுக்கெல்லாம் பங்கு இருக்குதா இல்லையா? அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் செய்திருந்தாலும் இந்த வரதட்சணை என்ற ஒரு கொடிய பழக்கம் இருக்கிற காரணத்தினால தானே அந்த மாதிரியா கேட்கிறான். அதனால தானே எதிர்காலத்தை 15 வருஷம் 18 வருஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை கண்டுபிடிச்சு அவ முன்னாடி அழிக்கிறா. அப்ப இந்த கொலைகளுக்கெல்லாம் இறைவன் விசாரணை போடுவான். என்ன போடுவான்? ஏன் கொன்றாங்க இந்த பிள்ளைய, எதுக்கு கொன்றாங்க, காரணத்தை கேட்பேங்கிறான். எங்க சொல்றாங்கிறீங்களா? திருமறை Quran இல் அல்லாஹ் சொல்கிறான், வஇதல் மஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். உயிருடன் புதைக்க, அன்னைக்கு உயிரோட புதைச்சிக்கிட்டு இருந்தான் பொம்பளை பிள்ளைய, உசுரோட புதைச்சிக்கிட்டு இருந்தான் அன்னைக்கு உள்ள மக்கள், அறியாமை காலத்து மக்கள். வரதட்சணைக்காக வேண்டி புதைக்கல, அவங்ககிட்ட கூட வரதட்சணை கிடையாது, வேற காரணத்துக்காக புதைச்சான். அதை பத்தி அல்லாஹ் திருமறையில சொல்லும் பொழுது சொல்றான், வஇதல் மஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். உயிருடன் புதைக்கப்பட்ட குழந்தைகள் ஏன் கொல்லப்பட்டார்கள் என்று விசாரிக்கப்படும். அல்லாஹ் சொல்றான், உயிரோடு ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னு சொன்னா அதற்குரிய காரண காரியங்களை பற்றி மறுமையில் ஒரு விசாரணை கமிஷன் இருக்கிறது. அந்த கமிஷனிலே அந்த குழந்தை சொல்லும், யா அல்லாஹ் எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்காதுங்கிற அளவுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து, இந்த ஆண் வர்க்கம் எல்லாம் சேர்ந்து ஒரு நிலையை உண்டாக்குனாங்க அல்லாஹ், அதுக்குத்தான் எங்க அம்மா என்னை கொன்னு விட்டா என்று அந்த குழந்தை பேசும். அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் சொல்லுவாள், யாரு மீது சுமத்துவாள்? உங்களை காட்டுவான் இருக்காங்களே, ஆம்பளையா பிறந்துட்டோங்கிற காரணத்துக்காக வேண்டி எங்கள்கிட்ட வந்து தொகையை கேட்டதனால், அதற்கான வாய்ப்பு சக்தி எங்களுக்கு இல்லாததினால் எங்கள் பிள்ளையை கொன்றோம் என்று குற்றப்பத்திரிகை வாசித்தால் உன் கேள்வி என்ன? நீ சின்ன தப்பு நினைச்சிட்டு இருக்கிறியா? வரதட்சணை வாங்கிட்டா அல்லாஹ் ஒண்ணு சொல்ல மாட்டேன் நினைச்சிட்டு இருக்கிறியா? இந்த குற்றவாளி எவனோ செத்ததுக்காக வேண்டி பண்டாரவட ஜமாத்து தலைவர் வந்து நிக்கணும், எவனோ செஞ்சதுக்காக வேண்டி ராஜகிரி ஜமாத்து தலைவர் வந்து நிக்கணும், எவனோ செஞ்சதுக்காக வேண்டி நீங்கள் எல்லாம் மௌன சாட்சியா பார்த்துட்டு இருக்கிறீங்களே, தடுக்காம இருக்கிறீங்களே, நீங்க இங்க வாங்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் வந்து நின்றாகணும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு காரியம் நான் கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காம நம்முடைய செயல் தானே இதுக்கு காரணம் என்று யோசித்து பார்க்காமல் இந்த வரதட்சணை வாங்கினீர்களே ஆனால், நல்ல வேளைக்கு இந்த முஸ்லீம் சமுதாயத்தில் வரல, இந்த உசுரோட கொள்றது வந்துருச்சு, வேற வேற சமுதாயங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு இங்கே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எப்ப இறைவனை மறந்து டௌரி வாங்குற அளவுக்கு நீங்க போயிட்டீங்களோ இதுக்கும் தயாராவீங்க. ஒரு அளவுக்கு மேல தாங்க முடியலன்னு வைங்க, என்ன ஆகும்?
சின்ன பிள்ளையில முடிச்சிருவோம் கதைய நினைப்பாங்களா இல்லையா? இது படிக்காதவன் இந்த வேலையை செய்யறது யாரு? படிக்காத தாய் தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கிராமங்களை இப்படி சாவடிக்கிறாங்க. படிச்சவன் இருக்கான அவன் என்ன பண்றான்? அவன் தான் ரொம்ப பயப்படுறான். ஏன்? படிக்காதவனுக்காச்சும் வரதட்சணை தீமேண்டு கொஞ்சமாச்சும் வழங்குது. இந்த படிச்ச முட்டாள் இருக்கான இவனுக்கு வரதட்சணை வாங்குறது தீமேண்டு வழங்கல. ஏன்? இவன் தான் ஜாஸ்தியா கேட்கறான். ஒரு டாக்டர்ங்கிறான்.